ஒரு 5 மாச கர்ப்பிணி பொண்ணு ஒன்று நீண்ட தொலைவில் இருந்து 2 குடம் தண்ணீர் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டின் கதவை லேசாக திறந்து முன்னாடியே 2 குடத்தையும் வச்சுட்டு அடுத்து 2 குடம் தண்ணீரை கொண்டு வரத்துக்காக போயிட்டா. அந்த நேரம் பார்த்து அவளோட கணவன் வேலையில இருந்து மதிய சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வரான். நல்ல வெயில், பசி வேறு அவனுக்கு. வெயில்ல வந்ததால உள்ள இருந்த குடத்தை கவனிக்காம கதவை திறந்து போக குடம் தட்டுப்பட்டு கீழே விழுந்துடுறான். 2 குடம் தண்ணீரும் கொட்டி விடுது. அவனுக்கு மனைவி மேல ரொம்ப கோபம் வந்துச்சு. கொஞ்சமாவது இவளுக்கு அறிவு வேணா, இப்படியா கதவுக்கு முன்னாடியே தண்ணீரை குடத்தை வைப்பது, வரட்டும் பேசிக்கிறேன் என்று சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே இன்னும் 2 குடத்தோட மெதுவா வர அவளோட மனைவி. தூக்கிட்டு வந்த குடத்தை இறக்க கூட விடாம அவன் திட்டுறான். உன்னையெல்லாம் உங்க வீட்டில் எப்படிதான் பெத்து வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா அப்படின்னு கண்டபடி திட்டுறான். இதை கேட்டு அவளுக்கு கோபம் தலைக்கேறுது. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாந்தி மயக்கத்தோட எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த தண்ணியை கொண்டு வரேன் தெரியுமா, கண்ணை எங்க வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னு அவ கேட்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தை பெருசாக்கி அவன் அவளை அடிச்சிடுறான். உடனே அவ, இனி ஒரு நிமிஷம் கூட உன் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயும் வயிறுமா அவளோட அம்மா வீட்டுக்கே போயிடுறா. இது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவை எடுக்க வச்சதுன்றத கூறுற கதை. சரி, இப்ப இந்த கதையோட முடிவு இப்படி இருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாமா? அவன் குடம் தடுக்கி விழுந்து தண்ணீரை கொட்டிட்டான். உடனே அவனுக்கு தோணுச்சு, அடடா, இப்படி கவனிக்காம 2 குடம் தண்ணீரையும் கொட்டிட்டோமே, ச்சே பாவம் அவ வயிற்றுல குழந்தையோட தண்ணீர் எவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்துட்டு வரா. முதல் வேலையா அவ வந்ததும் மன்னிப்பு கேட்டுட்டு நாமே போய் 2 குடம் தண்ணீர் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அவ தண்ணீரோட வரா. இவன் ஓடி போய் அந்த குடங்களை இறக்கிட்டு நடந்ததை சொல்லி, நான் கவனிக்காம குடத்தின் மேல விழுந்து தண்ணீரை கொட்டிட்டேன், பாவம் நீ எவ்வளவு தூரத்துல இருந்து இந்த தண்ணீரை கொண்டு வர, என்னை மன்னிச்சிடு, கொடு நான் போய் தண்ணீர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவ பதறா. ஐயோ விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, தண்ணீர் போனா போகட்டுங்க, நீங்க என்ன வேணும்னா கொட்டி விட்டீங்க தெரியாம தானே, அங்க தண்ணியை வச்சது ஏன் தப்பு தான், நான் போய் மெதுவா அப்புறமா எடுத்துக்கிறேன், நீங்க வாங்க சாப்பிட, நல்ல பசியோட வந்திருப்பீங்க பாவம் அப்படின்னு சொல்றா. அவன் அப்படியே நெகிழ்ந்து போறான். அவள் மேல் அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உருவாகுது. இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையும். கணவனோ மனைவியோ தெரிஞ்சு யாருமே தப்பு பண்றதில்ல. 2 பேர்ல ஒருத்தர் ஒரு படி இறங்குனா மற்றொருவர் கண்டிப்பா 10 படி இறங்கி வருவாரு. புரிதலும் விட்டு கொடுத்தலும் தான் வாழ்க்கை. வாழ்க்கை இனிமையானது. வாழ்ந்து பார்க்கலாம் வாங்க.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் நாவல் அரசு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.